ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இந்த புது வருஷத்தில் எல்லாருக்கும் எல்லாருடைய பிஸ்னஸும் நல்லா வந்து பிளஸ்ஸிங்காக இருக்கட்டும்ங்க. இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, நிறைய பேர் வந்து சோப் வந்து ஃபார்ம் வர மாட்டேங்குது, நுர வர மாட்டேங்குது சிஸ்டர், அதுக்காக எனக்கு ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு ரெக்வஸ்ட்டாக வந்து நான் மோஸ்ட் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அவங்களுக்காக இன்றைக்கி இந்த வீடியோ ஃபுல்லாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஹெர்பல் சோப் பொறுத்த வரைக்குமே சோப்பில் பார்த்தீங்கன்னா நுர கொஞ்சம் கடையில் கெமிக்கல் சோப்பை விட நம்மக்கிட்ட இருக்கிற ஹெர்பல் சோப்பில் சோப் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வருங்க கம்பேர் பண்ணும்போது. ஆனாலும் தேவையான அளவுக்கு நம்மளுடைய ஃபேஸ் க்ளீன் ஆகிறதுக்கு நல்லாவே வந்து நுரை வந்து வரும் இந்த அளவுக்கு. இது வரைக்குமே கிளாஸ் அட்டன் பண்ணவங்களா இருந்தாலும் சரி, நம்மளுடைய வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணவங்களா இருந்தாலும் சரி, நிறைய பேர் மோஸ்ட் கமெண்ட் பண்ணியிருக்கவங்க நுரை வந்து கம்மியாக இருக்குது சிஸ்டர் ஹெர்பல் சோப் பொறுத்த வரைக்கும், அது ஏன் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு கேட்குறீங்க. நம்ம பண்ணுற சோப்போட மெத்தடு பார்த்தீங்கன்னா மெல்ட் அண்ட் போர் மெத்தடுங்க. மெல்ட் அண்ட் போர் மெத்தடில் கிளிசரின் பேஸ் வச்சு நம்ம பண்ணுற சோப் தான் இந்த ஹெர்பல் சோப்ஸு. கிளாஸில் எல்லாருக்குமே நான் டீச் பண்ணுறது என்னென்னா, கண்டிப்பாக நீங்கள் பவுடர் மெத்தட் ஃபாலோ பண்ணுங்க, லிக்விட் மெத்தட் ஃபாலோ பண்ணாதீங்க, ஜூஸ் எடுத்து பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஏன் ஜூஸ் எடுத்து பண்ணாதீங்கன்னு சொல்கிறேன்னா, அந்த ஜூஸ் மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது அதில் வாட்டர் கண்டென்ட் அதிகமாகிடும், சோப்பும் பார்த்தீங்கன்னா உடனே எக்ஸ்பைர் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி ஜூஸ் கண்டென்ட் அதிகமாக இருக்கும்போது சோப் வந்து நுர வராதுங்க. ஹெர்பல் சோப்பில் அதிகமாக நுர வர்றதுக்கு என்ன சிஸ்டர் பண்ணுறது, என்ன ஆட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் நிறைய பேர் கேட்குறீங்க. ஹெர்பல் சோப்புனாவே இது ஹெர்பல் தாங்க, கெமிக்கல் வந்து கம்மியாக இருக்குது. அதனால நுரையும் பார்த்தீங்கன்னா கம்பேர் பண்ணும்போது கடையில் இருக்கிற சோப்பை விட இது வந்து நுரை கொஞ்சம் கம்மியாக தான் வருங்க. சுத்தமாக நுரையே வரல அப்படின்னா அது சோப்பு வந்து பேஸ் கரெக்டாக வாங்கிக்கோங்க. ஆன்லைனில் கண்டிப்பாக வாங்காதீங்க பேசஸ்ஸு. கண்டிப்பாக நுரை வந்து வேணும், இந்த அளவுக்கு நுரை இருந்தால் போதுங்க. இதுக்கு மேலே நுரை அதிகமாக சேர்க்கணுன்னா நீங்கள் எஸ்எல்ஆர்எஸ் அப்படின்ற ஒரு கெமிக்கல் தான் இதில் வந்து அதிகமாக வரும். எஸ்எல்ஆர்எஸ் அப்படின்ற ஒரு கெமிக்கல் வந்து நம்மளுடைய சோப்பில் கம்மியாகவே இருக்குங்க. அதனால தான் கடையில் இருக்கிற சோப்புக்கும் நம்மளுடைய ஹெர்பல் சோப்புக்கும் பார்த்தீங்கன்னா நிறையவே டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதே மாதிரி நம்ம வாங்குகிற சோப் பேஸ் பார்த்தீங்கன்னா பேரபோன் ஃப்ரீ, சல்ஃபர் ஃப்ரீ, இந்த மாதிரி கெமிக்கல் ஃப்ரீயாக இருக்கிற சோப் பேசஸ்ங்க. இதில் பார்த்தீங்கன்னா கெமிக்கல் கம்மியாக இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா இந்த சோப்போட நுரை வந்து கம்மியாக தான் வருங்க. இந்த ஹெர்பல் சோப் அப்படின்றதால ஸ்கின்னுக்கு சேஃபாக இருக்கிறதுக்காக தான் நம்ம கம்மியான கெமிக்கல் வச்சு நம்ம இதை பண்ணிகிட்ருக்கோம். ஹெர்பல் சோப்போட பிஹெச் லெவலும் பார்த்தீங்கன்னா ஃபைவ் சிக்ஸ் செவன் இந்த மாதிரி தான் இருக்குங்க. அப்படி நுரை நல்லா வரணும் அப்படின்னா நீங்கள் எஸ்எல்ஆர்எஸ் இருக்கிற சோப் பேஸாக தான் வாங்கணும். அது வந்து நல்லா கெமிக்கல் இருக்கிற மாதிரி தான் உங்களுக்கு கிடைக்கும். இப்படி நுரை வந்து அதிகமாக வரணும்னா நீங்கள் கடையில் இருக்கிற சோப்பு கெமிக்கல் சோப்பே வாங்கிட்டு போயிடலாங்க. ஹெர்பல் சோப்புனா இந்த மாதிரி தான் வரும் கண்டிப்பாக. அதே மாதிரி நுரை வந்து எனக்கு நல்லா வேணும் அப்படின்னா கண்டிப்பாக ஜூஸ் மெத்தட் ஃபாலோவே பண்ணாதீங்க, பவுடர் மெத்தடில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சோப்பில் அதிகமாக ஃப்ராக்ரன்ஸ் சேர்க்கறதாலையும் நுரை வந்து கம்மியாயிடுங்க, சுத்தமாக நுரை வராமல் ஆகிடும். இதையும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி சிலர் வந்து சோப் வந்து கட்டியாக இல்லை சிஸ்டர், ரொம்ப லூஸாக இருக்குது, சாஃப்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. சோப்பு நல்லா கட்டியாக இருக்கிறதுக்காக நீங்கள் கொஞ்சமாக சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க.
நிறைய பேருக்கு இருக்கிற டவுட்ஸ் என்னென்னா, நீங்கள் சின்ன வயசுலேருந்தே கெமிக்கல் சோப்பு யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி அதோட ஸ்மெல், அதோட நுரை அதிகமாக வர்றதால அதே மாதிரி நீங்கள் ஹெர்பல் சோப்லேயும் எதிர்பார்க்குறீங்க. ஹெர்பல் சோப்புனால் நம்ம ஹெர்பல் வச்சு பண்ணுறோங்க, கெமிக்கல் வந்து கம்மியாக இருக்குது ரொம்பவே. அதனால் பார்த்தீங்கன்னா இதில் நுரை கம்மியாக இருக்கும். கொஞ்சம் வந்து மெல்ட் ஆகிறதுக்கும் கொஞ்சம் டைம் வந்து உடனே எடுத்துக்கும். அவ்வளோதாங்க இதுக்கு கொடுக்குற டிஃப்ரென்ஸு. ஹெர்பல் சோப் பொறுத்த வரைக்கும் ஸ்கின் பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்கு நம்ம இது யூஸ் பண்ணுறோம். அது மட்டும் இல்லைங்க, நம்ம கெமிக்கல் வந்து அதிகமாக இருக்கிற சோப்பு யூஸ் பண்ணாமல் கெமிக்கல் கம்மியாக வந்து ஸ்கின்னுக்கு சேஃபாக இருக்கிற மாதிரி இந்த ஹெர்பல் சோப் வந்து இருக்குங்க. அதுக்காகவும் நீங்கள் கண்டிப்பாக ஹெர்பல் சோப் வந்து யூஸ் பண்ணலாம். உங்களுடைய ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டன் ஆகணும் அப்படின்றதுக்கு மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ஸ்கின் வந்து ரொம்ப சேஃபாக இருக்கிறதுக்காக ஹெர்பல் சோப் வந்து யூஸ் பண்ணுங்கள். உங்களுடைய கஸ்டமருக்கும் நீங்கள் சொல்லி கொடுங்க, கடையில் வந்து வாங்குகிற சோப்பை விட நம்மக்கிட்ட இருக்கிற ஹெர்பல் சோப் பார்த்தீங்கன்னா கெமிக்கல் கம்மியானதுங்க அப்படின்னு சொல்லி கொடுங்க. நிறைய ஸ்கின் பிரச்சனைகளை சரி பண்ணும் அப்படின்னு சொல்லணும். பெரியவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, குழந்தைங்களுக்கும் பார்த்தீங்கன்னா கெமிக்கல் கம்மியாக இருக்கிற சோப்ஸ் தான் நம்ம ஹெர்பல் சோப்பில் வந்து இருக்குது. நீங்கள் கடையில் விற்கிற பேபி சோப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுடைய ஸ்கின்னை வந்து ரொம்பவே டேமேஜ் பண்ணும். ஹிமாலயா பேபி சோப்பெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பிஹெச் லெவல் பத்துலேருந்து பன்னெண்டு வரைக்கும் அது காட்டுதுங்க. அதனால் பேபி ஸ்கின்னுக்கு ரொம்பவே சேஃபாக இருக்கிறது பிஹெச் லெவல் பார்த்தீங்கன்னா ஃபைவ் டு சிக்ஸ் தான். அந்த மாதிரி இருக்கிற ஹெர்பல் சோப்பில் வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணி பாருங்கள். அழகுக்காக மட்டும் நீங்கள் ஹெர்பல் சோப் யூஸ் பண்ணாமல் உங்களுடைய ஸ்கின்னை வந்து பாதுகாக்கிறதுக்காக ஹெர்பல் சோப் யூஸ் பண்ணுங்கள். இது மாதிரி ஹெர்பல் சோப் வந்து ரொம்ப காஸ்ட்லி அப்படிலாம் இல்லைங்க. நம்ம ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். கடையில் வந்து நீங்கள் வாங்குகிற சோப்ஸ் வந்து seventy rupee, eighty rupee, hundred rupee வரைக்கும் இருக்குங்க. அதை விட கம்மியான ரேட்டில் தான் நம்ம ஹெர்பல் சோப் ஃபிஃப்டி ருப்பிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுடைய ஸ்கின் கேரில் அதிகமாக யூஸ் பண்ணுறது நீங்கள் சோப்பு தாங்க. சோப்பு தான் வந்து உங்களுடைய லைஃப்லேயே நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுறது. அதனால் சோப் வந்து நல்ல குவாலிட்டியாக ஹெர்பலாக வந்து கெமிக்கல் கம்மியாக இருக்கிற சோப்பாக செலக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி யாரையும் கம்பல்சரியாக வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு நான் கம்பல் பண்ணல. உங்கள் ஸ்கின்னை வந்து சேஃபாக இருக்கிறதுக்காக நீங்கள் வந்து கெமிக்கல் சோப் இல்லாமல் கொஞ்சம் கெமிக்கல் கம்மியாக இருக்கிற ஹெர்பல் சோப்பை யூஸ் பண்ணணுங்க அப்படின்னு சொல்கிறேன். சோப் வந்து நம்ம எதுக்காக யூஸ் பண்ணுறோம்? நம்ம பாடி வந்து வாஷ் பண்ணுறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறோங்க. மனுஷனுடைய உடம்புல வந்து ஒரு நாளைக்கு கெட்ட காற்று, கெட்ட வேர்வை இதெல்லாம் வெளியே வர்றதால அதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணுறதுக்காக இந்த சோப் வந்து யூஸ் பண்ணுறோம். சோப்பில் கிளென்சிங் பர்பஸும் கண்டிப்பாக இருக்குங்க. ஃபார்முக்காக கண்டிப்பாக கெமிக்கல் வந்து சேர்க்காதீங்க. ஹெர்பல்ன்றதால கெமிக்கல் கம்மியாக இருக்கிறது தான் நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. இதே மாதிரி வேறு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.